தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். seeman சட்டமன்றம் செல்வதை யாராலும் தடுக்க முடியாது. மத்திய உளவுத்துறை கொடுத்த அதிரடி ரிப்போர்ட். களத்தில் அரசியல் புள்ளிகள். இது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கக்கூடிய திராவிட அதிகார மையமும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய இந்துத்துவ அதிகார மையமும் சரி, தமிழ் தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் பல்வேறு விதமான காய்களை நகர்த்திட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தான் எழுந்து வரக்கூடிய தமிழ் தேசிய எழுச்சியை மட்டுப்படுத்த திரைக்கவர்ச்சியில் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் இப்போ களமிறக்கி விட்டுருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இனி seeman அவர்கள் வெல்ல வாய்ப்பில்லை. seeman சட்டமன்றத்துக்கோ இல்லை நாடாளுமன்றத்துக்கோ செல்ல மாட்டார். அங்கே போய் அவருடைய குரல் ஒலிக்காது. வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை அவர் கத்திட்டு கிடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் இங்கே இருக்க முக்கியமான அரசியல் கட்சிகள் தலைவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் சமீபத்தில் அவர்கள் தமிழ்நாட்டில் கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அறிவதற்காக மத்திய உளவுத்துறை இங்கே ஒரு முக்கியமான சர்வே எடுத்திருக்காங்க. அதில் எந்தெந்த கட்சி தலைவர்கள் என்னென்ன மாதிரியான வாக்குகள் வாங்குவார்கள், அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது, அவர்கள் சட்டமன்றம் போவாங்களா அப்படின்னு பல்வேறு விதமான காரணிகளை முன்வைத்து ஒரு அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய டேட்டாவில் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதியை வென்றே ஆகுதீரும் அப்படிங்கிறதுல முடிவு பண்ணியிருக்காங்க. அது seeman அவர்கள் நிற்கக்கூடிய காரைக்குடி தொகுதி. அங்கே எப்பேற்பட்ட வேட்பாளராக கொண்டு நிப்பாட்டினாலும் அது சீமானுக்கு எந்த ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்தாது. அவர் நிச்சயமாக எளிதாக காரைக்குடியில் வென்று இந்த முறை சட்டமன்றம் சென்றே விடுவார். அவர் யாராலுமே தடுக்க முடியாது இந்த முறை அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்குது. ஏற்கனவே seeman அவர்கள் காரைக்குடியில் வெல்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்க போய் தான் பல நிறுவனங்கள் அவருக்கு இங்கே போட்டியிடுவது மிக சரியான ஒன்று அப்படி என்று கூறியுள்ளன. அதை seeman அவர்களும் அனலைஸ் பண்ணி தன்னுடைய கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் மூலமாக உணர்ந்து அதன் பிறகுதான் அவர் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்காரு. சமீபத்தில் காரைக்குடியில் கூட ஒரு மாவீரர் நாள் மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்தி தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த போக்கையும் அங்கே திருப்பியிருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் seeman அவர்கள் அங்கே வெல்வது அப்படிங்கிறது இப்போ உறுதியாயிடுச்சு. அதுதான் இப்போ ஐபி ரிப்போர்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ எழுந்து வரக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை திரைக்கவர்ச்சி மூலமாகவோ இல்லை பண அரசியல் மூலமாகவோ அதிகார அரசியல் மூலமாகவோ எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கருத்தியல் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் மின்சாரம் மாதிரி எவ்வளோ வீரியமாக போய் பாயும் அப்படிங்கிறத தமிழ் தேசிய கருத்தியல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் நிரூபித்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த மண்ணுக்கான கருத்தியலாக தமிழ் தேசிய கருத்தியல் தேவைப்படுது. ஸோ ஒரு மண் தனக்கு தேவையான ஒரு அரசியலை அதுவே உருவாக்கி கொள்ளும் அப்படிங்கிறதான் வரலாறு. ஸோ அப்படிப்பட்ட தமிழ் தேசிய அரசியலை தமிழ் மண் இப்போ ரொம்ப முக்கியமாக உருவாக்கி கொண்டிருக்கு. அது ஒரு சதவீதத்துல இருந்து எட்டு சதவீதமாக மாறிடுச்சு. இப்போ seeman அவர்களை அது சட்டமன்றத்திற்கு அனுப்புவாங்க. சட்டமன்றத்துக்குள் seeman அவர்களுக்கு முழங்க போகிற முழக்கம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத உணர்த்தி மொத்தமாக நாம் தமிழர் கட்சி பின்னால் மக்கள் அணிவகுப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் வரக்கூடிய நாட்கள் இந்த அரசியலை இட்டு செல்லும் அப்படிங்கிறது தான் இந்த ரிப்போர்ட் நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.